Hello viewers, welcome to Uma Cooks and Tips. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது விநாயகர் சதுர்த்திக்கு பால் கொழுக்கட்டை சூப்பராக எப்படி செய்கிறதுன்றது தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதில் சர்க்கரைக்கு பதிலாக நான் இன்னொரு பொருளை சேர்த்துருக்கேன். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு போல் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். வறுத்தது தான் எடுத்திருக்கேன். இது ஒரு கப்புன்றது மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப் எடுத்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஆழாக்கு யூஸ் பண்ணுறீங்கன்னா அதில் ஒரு கப் எடுத்தாலும் சரி. இது கூடவே ஒரு கால் ஸ்பூனுக்கும் குறைவாக உப்பு, கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் துருவன தேங்காய், மேலே இருக்க அந்த தோலை வந்து எடுத்துட்டேன். நல்லா ஃபுல்லாக ஒயிட்டாக இருக்க மாதிரி சேர்த்துட்டிங்கன்னா அந்த உருண்டை வந்து நல்லாயிருக்கும், அதுக்காகத்தான். இப்போ இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு கை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு, ஏலக்காய் தூள், தேங்காய் எல்லாமே வந்து மாவில் வந்து ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நம்ம அழுத்தமாக பிசைஞ்சிக்கலாம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்கறதுனால நல்லா வாசனையாகவும் அது மட்டும் இல்லாமல் சாஃப்டாகவும் இருக்கும் உருண்டைகள் எல்லாமே. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா சூடாக இருக்கிற தண்ணியாக சேர்த்துக்கணும். பாருங்கள், பாத்திரத்தில் எந்த அளவுக்கு சூடாக இருக்குன்றது உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இதை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணிக்கு அளவெல்லாம் இல்லைங்க, நம்ம மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அதோட பதம் வர வரைக்கும் தண்ணி சேர்த்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு நெய் வேண்டான்னா இந்த சூடாக இருக்கிற தண்ணியில் ஒரு டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொழுக்கட்டைக்கு மாவு வந்து இது மாதிரி தான் பிசைவோம். ஆனால் கொஞ்சம் டைட்டாக இருக்க மாதிரி தான் பிசைவோம். அந்த அளவுக்கு இல்லாமல் கொஞ்சம் லேசாக இருக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொழுக்கட்டைக்கு மாவு பிசைகிற மாதிரியே அந்த அளவு பக்குவத்தில் இருந்தாலும் நல்லாயிருக்கும். ஆனால் இது வந்து அதை விட உருண்டைகள்லாம் சாஃப்டாக இருக்கும். இப்போ இது வந்து முக்கால்வாசி சூடு ஆறுற வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணலாம். தட்டு போட்டு மூடிடலாம். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுறேன். லேசாக சூடு இருக்கணும். இது வந்து கையில் ஒட்டுற பக்குவத்தில் தான் நான் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். அப்போ வந்து உருண்டைகள் சாஃப்டாக இருக்கும்னு சொன்னேன் இல்லைங்களா. இப்போ ஒரு பத்து உருண்டை உருட்டுற வரைக்கும் தான் உங்களுக்கு கையில் ரொம்ப ஒட்டுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆற ஆரம்பிக்கும் போது வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து உருட்ட ஆரம்பிச்சிடலாம். மாவு எல்லாமே உருட்டிட்ட பிறகு அந்த உருண்டைகள் வந்து ஒட்டாமல் இருக்கான்னு பாருங்கள். கொஞ்சம் கூட ஒட்டாது. பால் கொழுக்கட்டைக்கு இந்த உருண்டைகளை வந்து ரொம்ப பெருசாக உருட்டிடாதீங்க. உள்ளே வந்து பால் அந்த அளவுக்கு அப்சர்வ் ஆகாது. நான் போட்டிருக்க சைஸை விட நீங்கள் சின்னதாக போட்டால் கூட பரவாயில்ல. இது பாலில் ஊற ஊற இன்னும் கொஞ்சம் பெருசாகிடும். பாருங்கள், ஒரு கப்பு மாவுக்கு எனக்கு இந்த அளவுக்கு உருண்டைகள் வந்திருக்கு. இப்போ இந்த உருண்டையெல்லாம் தொட்டு பார்த்தா கொஞ்சம் கூட ஒட்டலை, நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த பக்குவத்தில் மாவு பிசைஞ்சிங்கன்னா கொழுக்கட்டையில் பால் எல்லாமே நல்லா ஊறி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு அடிகனமான பாத்திரத்தில் ஒரு கப்பு போல் பால் சேர்த்துக்கிறேன். இது சாதாரண பால் தான். நீங்கள் பசும்பால் சேர்த்துக்கிட்டாலும் சரி, இல்லை பேக்கெட் பால் சேர்த்துக்கிட்டாலும் சரி. இதில் ஒரு அரை கப்பு போல் தண்ணி சேர்த்துக்கிறேன். பால் மட்டும் சேர்த்துட்டு அதில் கொழுக்கட்டையை வேக வச்சா வேகாது. அதுக்காக தான் கூட வந்து தண்ணியும் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம இந்த கொழுக்கட்டையெல்லாம் சேர்த்துக்கலாம். பால் வந்து ஒரு கொதி வந்த பிறகு சேர்த்துக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் போல் கொழுக்கட்டை வந்து இந்த பாலில் நல்லா வேகணும். இது நல்லா வெந்த பிறகு நம்ம தேங்காய் பாலை சேர்த்துக்கலாம்.
இப்போ எல்லா உருண்டைகளும் இதில் வந்து சேர்த்துட்டேன். இதை வந்து லேசாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பால் நல்லா சூடு பண்ணிட்ட பிறகு நம்ம கொழுக்கட்டையை சேர்த்ததுனால இதை மாதிரி மிக்ஸ் பண்ணுறதுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் லேசான கரண்டியாக சேர்த்து பொறுமையாக மிக்ஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா உருண்டைகள் வந்து உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போது இதை மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் நம்ம வேக வச்சுக்கலாம். இதில் வந்து நல்லா வெந்துடும் உருண்டைகள் எல்லாமே. இப்போ நான் மூடி போட்டுடுறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி நம்ம லேசாக மிக்ஸ் பண்ணிடலாம். பாலோட ஆடைகள்லாம் வந்து ஓரத்தில் அப்படியே தங்கியிருக்கும், அதனால அதையும் மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்கும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வெந்து வருது. அந்த உருண்டையோட சைஸ் பார்க்கும்போதே தெரியும். இப்போ இதை லேசாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிடலாம். மொத்தம் பத்து நிமிஷம் போல் இந்த பால்லையே வந்து கொழுக்கட்டை வேகணும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பாலும் வந்து நல்லா சுண்டி திக்காக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உருண்டைகளும் நல்லா வெந்திருக்கு. அதோட சைஸ் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். ப்ரெஸ் பண்ணும்போது நல்லா சாஃப்டாக இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு கொழுக்கட்டை வேகலைன்னா இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கூட நீங்கள் வேக வச்சுக்கலாம். ஒரு பால் வந்து உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. கொழுக்கட்டையெல்லாம் நல்லா வெந்த பிறகு இதில் தேங்காய் பாலை வந்து இப்போ நம்ம சேர்த்துக்க போகிறோம். ரெண்டாவது தேங்காய் பால் ஒரு கப்பை வந்து இதில் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் நம்ம வந்து ஒரு பத்து நிமிஷம் போல் வேக வைக்கணும். மொத்தத்தில் இருபது நிமிஷம் வந்து கொழுக்கட்டையை நம்ம வேக வைக்கணும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு இதில் ஒரு அரை டீஸ்பூன் போல் ஏலக்காய் தூளை சேர்த்துக்கலாம். ஏற்கனவே உருண்டையில் வேற நம்ம ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கோம். இப்போ இனிப்புக்கு வந்து நான் சர்க்கரையை சேர்க்காம டைமண்ட் கல்கண்டை தான் நான் வந்து சேர்க்க போகிறேன். கால் கப்பு போல் எடுத்திருக்கேன். இதை மிக்சி ஜாரில் வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இனிப்பு கூட குறைய உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நீங்கள் இதில் பனங்கல்கண்டு கூட சேர்த்துக்கலாம். அதையும் இதே போலவே மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுட்டா இந்த இனிப்பு எல்லாமே வந்து கொழுக்கட்டையில் இறங்கியிருக்கும். சரியா ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், நல்லா வந்து கொதிச்சிட்ருக்கு. மூடி போடுறதுனால கொஞ்சம் கூட பொங்காது. ஆனால் கண்டிப்பாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா திக்காயிடுச்சு. கொழுக்கட்டையும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம கடைசியாக அரைச்சி வச்சுருக்க முதல் தேங்காய் பாலை சேர்த்துக்கலாம். முதல் தேங்காய் பாலை சேர்த்த பிறகு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது, திரிஞ்சிரும் பால். அதனால் இது எல்லாமே நல்லா வெந்துட்ட பிறகு நம்ம கடைசியாக சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் ஒரு கப்பு போல் சேர்த்துக்கிறேன். மொத்தத்தில் ஒரு கப்பு பசும்பால், ரெண்டு கப்பு போல் தேங்காய் பால் சேர்த்துருக்கோம். இதை சேர்த்த பிறகு மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட வேண்டாம், இது அப்படியே இருக்கட்டும். சரியாக ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நல்லா வாசனையாக இருக்குது. ஏலக்காய் தூளோட வாசனை, தேங்காய் பாலோட வாசனை நல்லா கம கமன்னு இருக்குது. இப்போது சரியாக ஒரு ரெண்டு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா திக்காக இருக்குது. இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வந்தோடனே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம்.
இந்த பால் கொழுக்கட்டையை தேங்காய் பாலே சேர்க்காம கூட வெறும் பாலில் கூட செய்யலாம். அப்படி செய்கிறதா இருந்தால் ஒரு அரை லிட்டர் போல் மொத்தத்தில் பால் எடுத்துக்கோங்க. இப்போ இதை சூடாக பரிமாறாமல் ஒரு அரை மணி நேரம் போல் மூடிய இந்த மாதிரி மூடி வைங்க. லைட்டாக ஓப்பனாக இருக்க மாதிரி, இல்லை தண்ணி விட்டுடும். எதுக்காக அரை மணி நேரம் நம்ம வந்து அப்படியே வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நல்ல க்ரீமியான டெக்ஸ்சரில் உங்களுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து கிடச்சிரும். பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் சாப்பிடும்போது நல்ல க்ரீமியான டேஸ்ட்டில் பிரமாதமாக இருக்கும். இது நீங்கள் சூடாக சாப்பிடணும்னு அவசியம் இல்லைங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு கூட சாப்பிட்லாம். ஆனால் ரொம்ப கூலிங்காக சாப்பிடாதீங்க. லைட்டாக சில்லுன்னு இருந்தால் போதும், பிரமாதமாக இருக்கும். இது எந்த அளவுக்கு டெக்ஸ்சர் இருக்குன்னு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த பால் கொழுக்கட்டையில் வெல்லம் சேர்த்து செய்யலாமான்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். தாராளமாக செய்யலாங்க. வெல்லம் சேர்த்து செய்கிற வீடியோவை நான் ஏற்கனவே வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கேன். அதோட லிங்க்கும் அட்டாச் பண்ணுறேன். வெல்லம் சேர்த்து செய்யும்போது அதோட டெக்ஸ்சர் பாருங்கள் எந்த அளவுக்கு பிரமாதமாக இருக்குன்ட்டு. இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு விதமான டேஸ்ட்டில் ரெண்டுமே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் பார்த்து நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு நான் மாற்றிடுறேன். கடைசியாக இதை லேசாக வந்து கொஞ்சம் குங்குமப்பூ வந்து கார்னிஷிங்க்கு சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தாங்க. பாருங்கள், பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்கா? டேஸ்ட்டும் நிச்சயமாகவே சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே போலவே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும்.